திருவள்ளுவரை பத்தி திருவள்ளுவர் எதுனா பிரச்சனை இல்லை, அதை நடுவுல சில லூசிங் எழுதியிருக்கும், அதுக்கு விளக்கம். ஆனா திருவள்ளுவர் அதை சொல்லல. அதுல மூணு அர்த்தம் இருக்கும் திருவள்ளுவர் சொன்னது. ஒண்ணு ஒரு வாழ்க்கைக்கு, இன்னொன்னு இதை உணரணும்னு நினைக்கிற ஞானிக்கு, மூணாவது அவர் உணர்ந்த உண்மைக்கு. எல்லா குறள்லையும். இப்ப நம்ம ஏன் மெடிடேஷன்ல ஃபர்ஸ்ட் கர்மா செய்யறோம்? இது சொன்னது மூணு பேர் தான். ஒன்னு அகஸ்தியர், இன்னொன்னு திருவள்ளுவர். தவம் செய்வார் தன் கர்மம் செய்வார், மற்றவர் அவம் செய்வார் ஆசை வசப்பட்டு. அப்ப நான் தவத்துல ஃபர்ஸ்ட் பாத்துறேன், அங்க இல்லாதது வெளியே நடக்காது. அப்ப first you are not here to fix others mood. Second, you will not beat yourself with the past. ஒரு பாஸ்ட் மைண்ட்ல வரும்போது ஒரு பிலீஃப் சிஸ்டம் வரும். அந்த பிலீஃப் சிஸ்டம்னால உனக்கு ஒரு எமோஷன் வரும். அந்த எமோஷனை உண்மை நம்பிடுவ. யாருக்கெல்லாம் தெரியுது? Can I see the answer is? நீ அந்த எமோஷனோ அந்த ஃபீலிங்கோ வந்ததுக்கு காரணம் உனக்கு ஆசை கிடையாது, உன்னோட பாஸ்ட்ல ஃபார்ம் ஆன ஒரு பிலீஃப் சிஸ்டம்.